இந்த மாதிரி மொறு மொறுன்னு கார சீடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு அரிசி மாவு போட்டுக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக காயப்பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் எள் போட்டுக்கோங்க. இதில் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கிளிக் ஆகலை. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை பூண்டு போட்டுக்கிடலாம். இப்போ இதோட 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலை மாவு ஒரு 5 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவு எண்ணெயை சூடு பண்ணி இதோட சேர்த்து நல்லா ஸ்பூன் விட்டு கலந்துக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தேவைக்கேற்ப நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. முறுக்கு மாவு பதத்துக்கு கலந்துக்கிடணும். இதை 3 உருண்டையாக பிரித்து வச்சுக்கிடலாம். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டையெல்லாம் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் சீடை செய்யும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணைய வேண்டாம், அப்புறம் சீடை வெடிச்சிரும். கிராக் இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடாக்க வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா கொதித்ததும் இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற சீடை மாவு எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்பப்போ கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த மாதிரி நல்லா இடையில இடையில கரண்டி விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நல்ல கலர் வந்துருச்சு. இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ இதே மாதிரி மித்த இருக்க பேட்ச் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த சீடை வேகிறதுக்கு 8 நிமிஷம் போல் ஆகும். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க சீடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சுட சுட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.